என்னடா பண்ணி வச்சுருக்கீங்க? நியூ இயர் அன்னைக்கு ஒரு ஒஸ்ட்டான அப்டேட்ஸாக வந்து கொடுக்குறீங்க அப்படின்னு தான் சொல்லி ஆகணும். அதாவது பார்த்தீங்கன்னா அந்த வலைப்பேச்சில் வந்து விடாமுயற்சி திரைப்படம் வந்து பொங்கல் ரிலீஸ் ஆகுது அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருந்தாங்க. ஏகே ஃபேன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பக்கம் வந்து இவங்க என்ன எப்படி சொல்கிறாங்க, பொங்கல் தான் அனௌன்ஸ் பண்ணிட்டாங்களா அப்படிங்கிற மாதிரி வந்து ரசிகர்கள் ஒரு பக்கம் வந்து எதிர்பார்ப்போட காத்திருந்தாங்க. பட் அன்ஃபார்ச்சுனேட்லி Lyca productions இந்த மாதிரி பண்ணுவான்னு எதிர்பார்க்கல. அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, விடாமுயற்சி திரைப்படம் பார்த்தீங்கன்னா வந்து ஒரு சில காரணங்களால் வந்து இந்த வருஷம் பொங்கலுக்கு வந்து ரிலீஸ் ஆகுது, அதை நாங்கள் போஸ்ட்பான் பண்ணுறோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லி அறிவிச்சிட்டாங்க. அதனால் வந்து எல்லாத்துக்கும் ஹாப்பி நியூ இயர் சொல்லியிருக்காங்க. அதாவது ஒரு படத்தை வந்து எடுக்கிறாங்க எடுக்கிறாங்க எடுத்துக்கிட்டே இருக்காங்க. ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா வந்து விக்னேஷ் சிவன் அவர் பார்த்தீங்கன்னா இந்த படத்தை எடுக்கிறதா இருந்துச்சு. அப்புறம் வந்து அவர் இல்லாமல் வந்து ஸ்டோரி வைஸில் வந்து பெருசாக ஸ்க்ரீன் பிளே சொதப்பிட்டார் அப்படிங்கிற மாதிரி மகிழ் திருமேனியை சூஸ் பண்ணாங்க. மகிழ் திருமேனியை வச்சு எடுத்தார், எடுத்து முடிச்சிட்டாரு. படத்தோட அந்த போஸ்ட் ப்ரொடக்ஷன் ஒர்க் அளவுக்கு போயிட்டுருக்கு, இன்னும் முடியல போல். அதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா ரிலீஸ் டேட் அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க பொங்கல்னு சொல்லிட்டு. பட் அப்படி இருந்து பார்த்தீங்கன்னா படத்தை வந்து பொங்கல் ரிலீஸ் பண்ண முடியல. அதாவது 2025 முதல் நாளே பார்த்தீங்கன்னா வந்து ஏகே ஃபேன்ஸ்க்கு ஒரு சோகமான ஒரு அப்டேட்ஸ்னு சொல்லி ஆகணும். இதை வந்து சொல்கிறதுக்கு சொல்லாமலே இருந்துட்டோம் Lyca productions teams. அதாவது குட் பேட் அக்லி திரைப்படம் ஆதிக் ரவிச்சந்திரன் அவராக ரிலீஸ் பண்ணியிருப்பார் குட் பேட் அக்லி திரைப்படத்தை பொங்கலுக்கு. பட் அதுக்குண்டான வாய்ப்பும் கொடுக்கல. இந்த வருஷம் 2 படம் இருக்குது, பட் பொங்கலுக்கு இல்லை அப்படின்னு மட்டும் சொல்லி ஆகணும். தலை பொங்கல் இல்லை.